இணையத்தை கண்டுபிடித்தது யார்? இவரா? இல்லை இவரா? அல்லது உண்மையில் இவர்தான் கண்டுபிடித்தாரா? இணையத்தை ஒருவர்தான் கண்டுபிடித்தார் என்று சொல்லிவிட முடியாது. பல காலம் பலரின் யோசனைகள் மூலம் வந்ததுதான் நாம் இன்று பயன்படுத்தும் இணைய சேவை. இணையதளத்தை யார் கண்டுபிடித்தது என்று குறிப்பிட்டு நம்மால் சொல்ல முடியவில்லை என்றாலும் இது எங்கிருந்து தொடங்கியது, இதற்கு பின்னால் இருக்கும் முக்கிய நபர்கள் யார் என்பதை சொல்ல முடியும். இணையம் என்ற ஒரு பொதுவான யோசனையை முதலில் முன்வைத்தவர் ஜே சி ஆர் லிக்லைடர். உளவியலாளரும் கணினி விஞ்ஞானியுமான இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தரவுகள் மற்றும் புரோகிராம்களை அனைவரும் பயன்படுத்த அனுமதிக்கும் வகையில் இன்டர்கலக்டிக் கம்ப்யூட்டர் நெட்வொர்க் என்ற ஒரு சிந்தனை தோன்றியது. அதே ஆண்டில் DARPA எனப்படும் பாதுகாப்புத்துறையின் மேம்பட்ட ஆராய்ச்சி திட்ட அமைப்பின் முதல் தலைவரானார் லிக்லைடர். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. இதற்கும் பனிப்போருக்கும் சம்பந்தம் உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி பூமியின் முதல் செயற்கைக்கோளான ஸ்புட்னிக் ஒன்னை சோவியத் ஒன்றியம் ஏவ விண்வெளித்துறையில் தாம் பின்தங்கிவிட்டதாக அமெரிக்கா நினைத்தது. எனவே உலகின் அனைத்து புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் அமெரிக்கா முதல் நிலையில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் DARPA அமைப்பை அப்போதைய அமெரிக்க அதிபர் ட்வைட் டி ஐசன்ஹோவர் உருவாக்கினார். இதில் பாதுகாப்புத்துறையும் ஈடுபட்டிருந்ததால் இராணுவ மையங்கள் மற்றும் ஏவுகணை தளங்கள் இடையே பாதுகாப்பான தொலைத்தொடர்பு சேவையை உருவாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த நெட்வொர்க் சோவியத் ஒன்றியத்தின் அணு ஆயுத தாக்குதலை எதிர்கொள்ள என்று நினைத்தார்கள். மேலும் சிலர் இதை வெறும் ஒரு கதையாகவே பார்க்கிறார்கள். எப்படியோ அடுத்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். ஒன்று, புதிய பேக்கெட் ஸ்விட்சிங் முறையை அமல்படுத்துவது. மற்றொன்று, செய்தி பரிமாற்றத்திற்கு இரண்டு கணினிகளை ஒன்றாக இணைப்பது. முதலில் பேக்கேஜ் ஸ்விட்சிங் முறை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். அந்த காலத்தில் டெலிபோன்கள் அனலாக் தொடர்பு முறையான சர்க்கியூட் ஸ்விட்சிங் முறையை தான் பயன்படுத்தி கொண்டிருந்தன. ஒருவரை மற்றொருவர் தொடர்பு கொள்ள இரண்டு போன் லைன்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பில் இருக்க வேண்டும். ஆனால் அப்போது இருந்த சூழலுக்கு இது சரியான தேர்வு அல்ல என்று கணினி விஞ்ஞானிகள் நினைத்தனர். அதற்கு பதிலாகத்தான் பேக்கேஜ் ஸ்விட்சிங் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் ஒருவர் அனுப்பும் செய்தி பல துண்டுகளாக்கப்பட்டு வெவ்வேறு திசைவிகள், அதாவது ரவுட்டர்ஸ் வழியாக மற்றவருக்கு போய் சேரும். இவை அனைத்தும் மறுபக்கத்தில் சென்று சேரும்போது மீண்டும் அந்த செய்திகள் முழுமையாகிவிடும். இன்று வரை இந்த முறைதான் இணைய தொலைத்தொடர்பு சேவையில் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது, கணினிகளை இணைப்பது. இதற்கான முயற்சி முதன் முறையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்டது. அதாவது கணினி நெட்வொர்க்குகளை ஒன்றோடு ஒன்று இணைப்பதுதான் திட்டம். அதற்கு பெயர் ARPANET. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு லாரன்ஸ் ஜி ராபர்ட்ஸ் இதனை பிரசுரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கணினிகள் அதிக எடை கொண்ட மிகப்பெரிய ஒன்றாகவே இருந்தன. அவை குறிப்பாக பெரும் கணக்குகள் போடவே பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கும் யூசிஎல்ஏ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் லியோனார்ட் கிளைன்ராக் மற்றும் அதே பல்கலைக்கழகத்திலிருந்து சான் பிரான்சிஸ்கோ அருகில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் ஆராய்ச்சி மையத்திற்கு அனுப்பப்பட்ட சார்லி கிளைன் என்ற மாணவர் ஆகிய இருவருக்கும் இடையில்தான் முதன் முதலில் ARPANET மூலம் மின்னணு செய்தி பரிமாற்றம் நடந்தது.
அப்படி அனுப்பப்பட்ட முதல் செய்தி எல்ஓ லாகின் என்று முழுமையாக டைப் செய்யும் முன் தொடர்பு துண்டித்து போனது. கணினிகள் மூலம் செய்தி பரிமாறிக்கொள்ளும் யோசனைதான் பின்னாளில் இமெயில் ஆனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ரே டாம்லின்சன் என்பவர் முதல் மின்னஞ்சலை அட் the rate என்ற குறியை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட பயனாளருக்கும் ஒரு குறிப்பிட்ட கணினிக்கும் அனுப்பினார். மின்னஞ்சலை கண்டுபிடித்தவர் டாம்லின்சன் என்று கருதப்படுகிறது. மிக விரைவிலேயே இந்த புரோகிராம் பிரபலமானது. முதல் மின்னஞ்சல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அனுப்பப்பட்டாலும் ஆன்லைனில் வந்த முதல் இணையதளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், இருபது ஆண்டுகள் கழித்து. அப்போதுதான் tim berners lee world wide வெப்பை கண்டுபிடித்தார். அதனைத் தொடர்ந்தே இணையத்தை அனைவராலும் பயன்படுத்த முடிந்தது. இது போன்ற மேலும் பல காணொலிகளை பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.